Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது நவகிரக தலங்களில் ஆறாவது தலமான திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். நம்மில் நிறைய பேர் குரு பயிற்சி வந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறோமோ அந்த அளவிற்கு வருத்தப்படுவது சனி பயிற்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துடுச்சு, எனக்கு கண்டக சனி வந்துடுச்சு, எனக்கு அஷ்டமத்து சனி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல் தான். அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா திருநள்ளாற்றில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் கோயில். சனி பயிற்சிக்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்லை நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதனால் ஏற்படும் பாதிப்புகள்லேருந்து ஓரளவுக்கு உங்களால் தப்பிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் தான் இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். இந்த கோயிலுடைய மூலவர் தர்பாரண்யேஸ்வரர், அதாவது திருநள்ளாற்றீஸ்வரர். தாயார் பிராணேஸ்வரி என்கின்ற பிராணாம்பிகை. ரொம்ப அற்புதமான கோயில். நம்ம திருஞான சம்பந்தர், நாயனார், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்களெல்லாம் பாடிய ஒரு பாடல் பெற்ற திருத்தலம். நீங்களும் குடும்பத்தோடு இந்த சனீஸ்வர பகவானின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நம்மளுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.